என் அன்பு வணக்கம். நம்ம ஆஃப் கேஜி அரிசியை நல்லா தண்ணி ஊற்றி கழுவிக்கலாம். கழுவிட்டு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் ஊற வச்சிடலாம் தனியாக. ஸோ பாருங்கள், இது பாஸ்மதி அரிசி தான். நம்ம மஷ்ரூம் பிரியாணி பண்ண போகிறோம். இந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஒரு ரெண்டு மூணு தண்ணி ஊற்றி நல்லா கழுவிடுங்க. கழுவி ஊற வச்சுடுங்க, தனியாக ரெஸ்ட் கொடுத்துருங்க. அப்புறம் மஷ்ரூம் வாங்கி வச்சுக்கலாம். அந்த மஷ்ரூமை தண்ணியில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் மண் இருக்கும். ஸோ அந்த பிளாக்கெல்லாம் எடுத்துடலாம். நம்ம எடுத்துகிட்டு சுத்தமாக க்ளீன் பண்ணிவிடுங்க. மஷ்ரூம் ரொம்ப நல்லது உடம்புக்கு. நிறைய மருத்துவ குணம் இருக்குது மஷ்ரூமில். கண்டிப்பாக இதை வாங்கி செய்யுங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி க்ளீன் பண்ணியாச்சு. எல்லாத்தையுமே இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிடுங்க. ஸோ பாருங்கள், மேலே இருக்க அந்த ஸ்கின்னையும் எடுத்துருங்க. எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் வெள்ளையாகிடும், க்ளீனாகவும் ஆகிடும். இந்த மாதிரி க்ளீன் பண்ணால் போதும், ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி மஷ்ரூம் பிரியாணி செய்யறது. ஸோ புதுசாக யாராச்சும் பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. வாழ்க்கையில் ஷேர் பண்ணுங்கள், ரொம்பவும் நல்லது. இது மாதிரி தேவையில்லாத எடுத்துடலாம். நம்ம எடுத்துகிட்டு மஷ்ரூமை நம்ம கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப் கட் பண்ணிங்க. எத்தனை பீஸ் வேணாலும் கட் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம் தனியாக. பாருங்கள், நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது மஷ்ரூமு. ஸோ பாருங்கள், எல்லாத்தையுமே நம்ம தனியாக கட் பண்ணி வச்சுருக்கோம் இந்த மாதிரி ஷேப்பில். ஸோ அகெயின் தண்ணியில் போட்டுக்கலாம். தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணியிலே இருக்கட்டும். அது கேஸ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். குக்கர் தான் வச்சுருக்கோம். குக்கரில் நெய் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் ரீஃபண்ட் ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் பிரியாணி இலை, மிளகு, லவங்கப்பூ, ஏலக்காய், அன்னாச்சிப்பூ, அதுக்கப்புறம் மராட்டி, பட்டை, ஸ்டாரு, எல்லா ஸ்பைசஸும் ஆட் பண்ணிவிட்டு சீரகமும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாத்தையும் நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க இரண்டு வெங்காயம் நீளமாக வெட்டி வச்சுருக்கோம், ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி கொடுத்துடலாம். ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி செய்யும்போது. நம்ம லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி வெரைட்டி ரைஸாக கொடுத்து அனுப்பலாம் குழந்தைங்களுக்கு. ஸோ எக் எக் பாயில் பண்ணி, இல்லை சிப்ஸ் வச்சு, தயிர் பச்சடி வச்சு, கத்திரிக்காய் பச்சடி வச்சு சாப்பிட்லாம். பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாத்தையும் நல்லா வதக்கி கொடுத்துருங்க. ஸோ உங்களுக்கு ரொம்ப காரம் வேணால் முழுமையாக ஆட் பண்ணி பச்சை மிளகாய், தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு தக்காளியை தக்காளி நல்லா வதங்கட்டும்.
இல்லை எனக்கு பச்சை மிளகா ரொம்ப காரமாக இருக்கும் அப்படின்னு கட் பண்ண வேண்டாம், நம்ம அப்படியே முழுமையாக போட்டாலும் போதும், ஃப்ளேவருக்காக தானே போடுறோம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம், உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி கொடுத்துருங்க. பாருங்கள், அதுக்கப்புறம் தனியா பவுடர் ஆட் பண்ணிக்கலாம், கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம், தயிர் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. ஸோ எல்லாம் நல்லா வதங்கி வருது. இப்போ நம்ம புதினா ஆட் பண்ணிக்கலாம், கொத்தமல்லி புதினா ரெண்டுமே சமமாக ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஆட் பண்ணியிருக்கோம். கொத்தமல்லி புதினா ரெண்டுமே ஆட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் மஷ்ரூம் கட் பண்ணி வச்சுருக்க மஷ்ரூமை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி கொடுத்துடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் மஷ்ரூம் பிரியாணி. ஸோ நம்ம கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்க அரிசி ஆட் பண்ணிக்கலாம், பாஸ்மதி அரிசி. ஸோ பக்கத்துலேயே தண்ணி நம்ம கொதிக்க வச்சிட்ருக்கோம். ஸோ நல்லா கலந்து கொடுத்துருங்க. ஒன்றுக்கு ஒன்றரை வீதம் தான் நம்ம தண்ணி ஆட் பண்ண போகிறோம். பாருங்கள், ஒன்றுக்கு ஒன்றரை வீதம் தண்ணி ஆட் பண்ணியாச்சு. அதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லியும் புதினாவும் தூவிடலாம். தூவிட்டு லைட்டாக அப்படி மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ உப்பு காரம்லாம் பார்த்துக்குங்க, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கோங்க மேலே. ஸோ இந்த மாதிரி இந்த மெத்தடில் நீங்கள் செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம லைட்டாக கலரிட்டு குக்கர் மூடி போட்டுடலாம். மூடி போட்டு ஸோ குக்கர் ஒரு ரெண்டு விசில் வரட்டும், அவ்வளோதான். ரெண்டு மூணு விசில் வந்தால் கூட ஓகே தான். ஸோ அதனால் கம்மியாக வச்சுட்டு நான் மூணு விசில் விட்டுருக்கேன் குக்கரை. இப்போ நம்ம வெயிட் எடுத்துகிட்டு குக்கரை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், வாவ், எம்மி எம்மி டேஸ்டி நம்மளுடைய மஷ்ரூம் பிரியாணி ரெடி ஆகிடுச்சி. உங்கள் வீட்டில் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்களேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் நான் உங்களை சந்திக்கிறேன். ரொம்பவும் டேஸ்ட்டான சுவையான மஷ்ரூம் பிரியாணி ரெடி. மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. So உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்களா.